அதாவது உங்களுக்கு வந்தால் எங்களுக்கு வந்தால் ரத்தம், மற்றவர்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி என்ற மாதிரி.
வரப்போகிற ஜனாதிபதி தேர்தலிலே எங்களுடைய மக்களுடைய வாக்குகளை கேட்டு இந்த பக்கம் வர வேண்டாம்.
அப்படி என்றால் நான் கேட்கின்றேன், இந்த மாதம் உங்களுடைய விசாக் மாதம், இந்த மாதத்திலே நீங்கள் தன்சல உணவு வழங்குகின்ற செயல்பாடுகளை நீங்கள் தடுத்து நிறுத்த சொல்லி போலீசார் போய் நீதிமன்றங்களிடம் கேட்பார்களா?
இப்போ இதில் நீதிமன்றங்கள் தனியாருடைய தகவல்களை மட்டும் வச்சுக்கொண்டு செயற்படுவது உண்மையில் நீதிமன்றத்தினுடைய தனித்துவத்தையே கேள்விக்குள்ளாக்குறது என்பதுதான்.
இந்த விடயங்களை எல்லாம் மக்கள் நினைவு கூறு என்பது மக்களுடைய அடிப்படை உரிமையை பொதுவாக மறுக்கின்ற உரிமை யாருக்கும் இல்லை. இது நிச்சயமாக கண்டிக்கப்பட வேண்டியது.
நாட்டில் சட்டம் ஒழுங்குன்றதே ஒழுங்காக இல்லைன்றது முதலாவது. அப்போ இந்த நாடு இப்போ இதில் ஒன்று தெளிவு, இது ஒரு போலீஸ் அராஜகத்துக்குள் தான் இந்த நாடு இருக்கு. அடாவடித்தனமான போலீஸ் அடாவடித்தனம்.
கொள்ளி வைக்கப்பட்ட இடம், கொள்ளி வைக்கப்பட்ட இடம். நான் சொல்வது என்னென்றால் முழுக்க முழுக்க இனப்படுகொலை இடந்த ஒரு இடம்.
ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம் வடக்கு கிழக்கில் இந்த கஞ்சியூட்டலுக்கு மாத்திரம் இவ்வளவு கெடுபிடிகளை உருவாக்க வேண்டும் என்று சொன்ன எந்த தேவையும் இல்லை.
எங்களுடைய உறவுகள் அனைவரும் கிராமங்கள் தோறும், சனசமூக நிலையங்கள் தோறும், விளையாட்டு மைதானங்கள் தோறும், ஆலயங்கள் தேவாலயங்கள் தோறும் என்று அனைத்து இடங்களிலும் நாங்கள் எழுச்சியாக வடக்கு கிழக்கு தமிழர் தாயகமெங்கும் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியை நாங்கள் காய்ச்சி அனைவருக்கும் பகிர்ந்து கொடுக்க வேண்டும்.
அப்படி என்றால் நான் கேட்கின்றேன், இந்த மாதம் உங்களுடைய விசாக் மாதம், இந்த மாதத்திலே நீங்கள் தன்சல உணவு வழங்குகின்ற செயல்பாடுகளை நீங்கள் தடுத்து நிறுத்த சொல்லி போலீசார் போய் நீதிமன்றங்களிடம் கேட்பார்களா? அதை நீங்கள் தடுத்து நிறுத்துவதற்கு தயாராக இருக்கிறீர்களா என்ற ஒரு கேள்வியை கேட்கின்றேன். இந்த இனவாத செயல்பாடுகளை நீங்கள் உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று நான் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்வதோடு,
நிச்சயமாக இது ஒரு மக்களுடைய அடிப்படை உரிமை. எங்களுடைய மக்கள் இந்த முள்ளிவாய்க்கால் நிகழ்வுகளை நினைவு கூறுவது அல்லது இந்த விடுதலை போராட்டத்தில் ஏற்பட்ட இழப்புகள் தொடர்பாக போராடுகின்றது ஒரு அடிப்படை உரிமை. அந்த உரிமையை மறுக்கின்ற உரிமை யாருக்கும் இல்லை. அந்த வகையிலே அந்த மக்கள் மிக அமைதியான ஒரு ஜனநாயக விடயங்களுக்கு ஏற்று ஜனநாயக முறைகளுக்கு அமைவாக இந்த போராட்டங்களை நடத்துகின்றார்கள். இந்த விடயங்களை எல்லாம் மக்கள் நினைவு கூறு என்பது மக்களுடைய அடிப்படை உரிமையை பொதுவாக மறுக்கின்ற உரிமை யாருக்கும் இல்லை. இது நிச்சயமாக கண்டிக்கப்பட வேண்டியது.
முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை செய்கிறது என்பது தமிழ் மக்களுக்கு சர்வதேச ரீதியாக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு உரிமை. ஒரு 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 படுகொலைகள் நடந்தது நினைவு கூறல் என்ப நினைவு கூறுவது என்பது அவர்களுக்கு அடிப்படையாக இருக்க உரிமை. அந்த அடிப்படை உரிமைகளை எல்லாவற்றையும் உதாசீனம் செய்ய முடியாது. அவர்கள் கஞ்சி காய்ச்சினா கஞ்சி காய்ச்சினா இல்லை சுகாதார முறைப்படி செய்யவில்லை என்றால் உங்களுடைய சுகாதார மருத்துவரை அனுப்பி அதை நீங்கள் ஒழுங்காக அதை செய்கிறதுக்கான ஒழுங்குகளை செய்து கொடுக்கணுமே தவிர இவ்வாறு மோசமாக நடந்து கொள்வது ஒரு நாளுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுவும் இரவில் இரவு போய் பெண்கள் உட்பட அவ்வளவு பேரையும் இழுத்து கொண்டு போலீஸ் ஸ்டே போலீஸ் நிலையத்துக்கு கொண்டு போகிறது என்பது தமிழ் மக்களை அவமதிக்கிறதுக்கு சமனானது. சமூக விஞ்ஞான ஆய்வு மையமாகிய நாங்கள் இதற்கான வலிமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இது போன்ற நிகழ்வுகள் எதிர்காலத்தில் நடக்கக்கூடாது என்பதற்கான ஒரு உத்தரவாதத்தை இலங்கை அரசின் தரவனும் சர்வதேச சமூகம் எங்களுக்கு தர வேண்டிய தேவை இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். எந்தவித வேறுபாடுகளும் இல்லாமல் இதை ஒரு வலுவான வலுவான கண்டனத்தை தெரிவிக்கிறதுக்கு தமிழ் தரப்புகள் எவருமே தயங்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம். இதை நாங்கள் விட்டோம் என்று சொன்னால் தொடர்ச்சியாகவே இவர்கள் இவ்வாறு செய்வதற்குரிய ஒரு சூழலை உருவாக்குவார்கள். அதை நாங்கள் ஒருபோதுமே அனுமதிக்க முடியாது. ஏன்னா இது எங்களுடைய உரிமை.
இது வந்து இந்த நாட்டில் சட்டம் ஒழுங்குன்றதே ஒழுங்காக இல்லைன்றது முதலாவது. இதன் sampur இல் மட்டும் தடுக்கிற மட்டுமல்ல, பகல்லே ஒரு பெண் போலீஸும் இல்லாமல் போய் ஆண் பிள்ளை தர தரண்டு இழுத்து கொண்டு போய் கைது செய்து அது நீதிமன்றத்தில் என்ன பிசிசிஆர் சட்டத்துக்குள்ளே மடக்கி அவர்களை இருபத்தேழாம் தேதிக்கு அப்படியான இதுக்கு தடுத்து வைக்கிற உத்தரவை நீதிமன்றத்தில் போடுறதுன்றது அது இங்கே எந்த சட்டத்துக்கு எந்த நீதி போலீஸ்காருக்கு இந்த சட்டம் ஒன்று தான் இந்த நாட்டில். அப்போ இங்கே இருக்கிற சட்டம் அது என்ன சுகாதாரம் அங்கே இருக்குது. சுகாதாரம் பாதிக்கப்படுதுன்னு அதை பார்க்க வேண்டியாக்கள் சுகாதார வைத்திய அதிகாரி அல்லது பிஹெச்ஐ என்று சொல்லி சுகாதார பரிசோதனைகள் இல்லோ. போலீஸாருக்கு அங்கே என்ன வேலை? அதை போ இது அடாவடித்தனம். இது வந்து போலீஸ் ராஜ்யத்தின் இருக்கு. இந்த நாட்டில் ஜனநாயகம் இல்லை. ஒரு ஜனநாயக அரசாங்கம் இருக்கும் என்றால் இல்லைன்னு சில இடங்கள் பேர்ந்து பார்த்தால் அம்பாறையில் பாண்டிருப்பன் நினைக்கிறேன், அங்கே ஒரு ஆலயத்துக்கு முன்னாலே க கஞ்சி முள்ளிவாய்க்கால் கஞ்சி ஆரம்பமாக நான் நினைக்கிறேன் இருபத்தஞ்சி முப்பது போலீஸார் வந்து குதிச்சு இறங்கி அவர்களை தடுத்து போட்டார்கள். கஞ்சி காய்ச்சவே விட இல்லை. நீதிமன்ற தடை கொடுக்க என்ன அது என்ன சுகாதாரத்துக்கு என்ன சட்டத்தில் இதை கொடுக்க? அது அங்கே மட்டும்தான் சுகாதாரம், மற்ற இடங்களில் சுகாதாரம் இல்லையா? அப்போ இந்த நாடு இப்போ இதில் ஒன்று தெளிவு, இது ஒரு போலீஸ் அராஜகத்துக்குள்ளான் இந்த நாடு இருக்கு. அடாவடித்தனமான போலீஸ் அடாவடித்தனம் மற்ற இடங்களில் நடக்குது தானே. இல்லை சில சில இடங்களில் மட்டுமே பெரிய கட்டிக்கார போலீஸாக இருக்குது, மற்ற இடம் சக்கட்ட போலீஸா? அப்போ இது வந்து மிக பாரதூரமான இது. உண்மையாக இப்படி நடக்குதுன்றதை கவனத்துக்கு எடுத்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டியது போலீஸ் அமைச்சர். கஞ்சி ஊத்துறதுக்கு என்ன என்ன இதில் என்ன தடை இருக்க வேணும்? மற்றது கஞ்சியே சுடு கஞ்சி காய்ச்சப்பட்டது. அப்போ எந்த கிருமி இருந்தாலும் அது அழிஞ்சு போகும். அப்போ கிருமி தொற்று இருக்கான்னு சும்மா சொல்லி கொண்டு இருக்கிறாது. இது இதே மாதிரி ஒரு செயல்பாடு விசாக்கில் செய்வினமோ இந்த எங்கட யாழ்ப்பாணத்திலேயே ஆரியோளத்திலே அங்கே எங்கெல்லாம் மறைச்சு கிரிச்சு குளிர்பான குளிக்கிறதா தானே, நெடுக குடிக்கணும் தானே, எங்கட ஜனம் வாங்கி குடிச்சிட்டு தானே போகுது.
அப்போ அவைக்கெல்லாம் சுகாதார பாதுகாப்பு இல்லையோ? இது வந்து ஒன்று மட்டும் தெரியும், இந்த அரசு அரசாங்கமே அராஜக அரசாங்கம்.
இங்கே நாங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்றால், யாழ்ப்பாணத்துக்கும் சம்பூருக்கும் இடையில் என்ன வேறுபாடு காணப்படுகின்றது என்றால், அங்கே முழுக்க முழுக்க சிங்கள மயமாக்கம் மேற்கொண்டு வரப்படுகின்ற ஒரு மிக மோசமாக மேற்கொள்ளப்படுகின்ற ஒரு இடம். எனவே அங்கே தமிழ் மக்கள் தங்கள் வாழ்விடத்தில் தங்களுடைய பண்பாட்டு விஷயங்களை, தங்களுடைய நினைவுகூரல் விஷயங்களை செய்வதற்கு துளியளவும் அனுமதிக்க கூடாது. ஏனால் அது சிங்களம் நாடு, சிங்கள பகுதி, சிங்கள மக்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்துவிடும் என்று பொய்யான கற்பனை விஷயங்களை அங்கு உருவாக்கி இவ்வாறு நீதிமன்றத்தில் உத்தரவை பெற்று அங்கே அதை தடுத்திருக்கிறார்கள். உண்மையில் நீதிமன்றம் கூட இந்த இடத்தில் மிக மிக ஆழமாக இந்த விடயத்தை சிந்தித்திருக்க வேண்டும் என்பது என்னுடைய அபிப்பிராயமாக இருக்கின்றது.
வருகிற பூரணைக்கு மிக பெருமளவில் முழு தென்பகுதியிலும் பெரகேரா நடைபெற இருக்கின்றது. அந்த பெரகேராவின் பொழுது வீதிக்கு வீதி, மூலைக்கு மூலை, சந்திக்கு சந்தி அங்கு சோறு அன்னதானம் பரிமாறப்பட இருக்கிறது. பல்வேறுபட்ட உணவு பண்டங்கள் பரிமாறப்பட இருக்கின்றது, பொதுமக்களுக்கு கொடுக்கப்பட இருக்கின்றது. இவை அனைத்தும் சுகாதார சீர்கேட்டுக்கு உள்ளானதா இல்லையா? இவை அனைத்துக்கும் சுகாதார பரிசோதனைகள் நியமிக்கப்பட்டிருக்கிறதா என்ற ஒரு பாரிய கேள்வி இருக்கின்றது. ஆகவே அதனை எல்லாம் அதனை எல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஏற்றுக்கொண்ட ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம் வடக்கு கிழக்கில் இந்த கஞ்சியூட்டலுக்கு மாத்திரம் இவ்வளவு கெடுபிடிகளை உருவாக்க வேண்டும் என்று சொன்ன எந்த தேவையும் இல்லை. ஆகவே ஜனாதிபதிக்கு சொல்லி சொல்லக்கூடியது, நீங்கள் தமிழ் மக்களுடைய ஆன்மாவுடன் நீங்கள் விளையாடுகிறீர்கள். நீங்கள் இதற்கு பிற்பாடு தேர்தல் தேர்தல் கேட்டு எங்கள்கிட்ட வாக்குக்கு நீங்கள் வரக்கூடும். ஆகவே தயவு செய்து நாங்கள் உங்களுக்கு சொல்கின்றோம், நீங்கள் முற்று முழுதாக இதனை மாற்றியமைங்க. உங்களை போலீசாரை சரியான பாதையில் வழிநடத்துங்கள்.
இதனை நாங்கள் வன் வ- வன்மையாக கண்டிப்பதுடன் இதனை சர்வதேசங்கள், ஐக்கிய நாடுகள் சபையாக இருந்து இருக்கட்டும், ம- சர்வதேச மன்னிப்பு சபையாக இருக்கட்டும், எல்லாரும் இதை உற்று நோ நோக்கி பார்த்து இன்னும் யுத்தம் முடிந்து பதினைந்து ஆண்டுகள் கழித்தும் எமது மக்கள் இன்னும் இலங்கை அரசாங்கத்தினுடைய அடக்குமுறைகளுக்குள்ளே இருப்பதை அஹ், வடிவாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
எங்களுடைய இனம் சார்ந்த வலியை வேதனையை வெளிப்படுத்துகின்ற, இனத்துக்கு நடந்த அந்த இறந்தவர்களை நினைவேந்தல் செய்கின்ற ஒரு அடிப்படை உரிமையை கூட எங்களுடைய மண்ணிலே நாங்கள் செய்ய முடியாமல் இருக்கின்ற அடிப்படையிலே sri lanka பௌத்த சிங்கள பேரினவாத அரசு தன்னுடைய இயந்திரங்கள் ஊடாக இதனை செய்கின்றன. நீதித்துறை கூட சுயாதீனம் இழந்து செயற்படுவதைத்தான் இதை எடுத்துக்காட்டி நிற்கிறது. எங்களுடைய உறவுகள் அனைவரும் கிராமங்கள் தோறும், சனசமூக நிலையங்கள் தோறும், விளையாட்டு மைதானங்கள் தோறும், ஆலயங்கள் தேவாலயங்கள் தோறும் என்று அனைத்து இடங்களிலும் நாங்கள் எழுச்சியாக வடக்கு கிழக்கு தமிழர் தாயகமெங்கும் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியை நாங்கள் காய்ச்சி அனைவருக்கும் பகிர்ந்து கொடுக்க வேண்டும். எங்களுடைய இனத்தினுடைய வலியை வேதனையை அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டும். அவற்றை நாங்கள் எழுச்சியாக செய்வதனூடாகத்தான் எமது உரிமைகளை நாங்கள் போராடித்தான் பெற முடியும்.
ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே மேயிலே வடக்கிலே ஒரு முள்ளிவாய்க்கால் என்றால் கிழக்கிலே பல முள்ளிவாய்க்கால்களை சொல்ல முடியும். வீரமுனை படுகொலை, சத்துருக்கொண்டான் படுகொலை, மட்டக்களப்பிலே புதுக்குடியிருப்பு படுகொலை, சவுக்கடி படுகொலை, கிழக்கு பல்கலைக்கழகத்திலே இடம்பெற்ற நூற்றுக்கணக்கான அவர்களை கைது செய்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளிலே இடம்பெற்றதான வீரமுனை தொடக்கம் trincomalee தென்னமரவடி வரை நடைபெற்ற நூற்றுக்கணக்கான முள்ளிவாய்க்கால்கள், நூற்றுக்கணக்கான படுகொலைகள், இவையெல்லாம் நடந்தேறிய சந்தர்ப்பங்கள். அந்த சந்தர்ப்பங்களிலெல்லாம் யாரும் வாய் திறக்காத மௌனிகளாக அல்லது அதற்கு ஆதரவானவர்களாகத்தான் செயற்பட்டார்கள். சொந்த நாட்டிலே சொந்த இனம், ஒரு சகோதர சமூகம், சகோதர இனம் அழிக்கப்பட்ட போது, ஆகவே இவையெல்லாம் நல்லிணக்கத்தின் வெளிப்பாடல்ல.
இந்த நினைவேந்தலை செய்கின்ற பொழுது அவர்களுக்குரிய அந்த பொறுப்பு கூறலை எங்கே தாங்கள் பொறுப்பு கூற வேண்டி வருமோ, பொறுப்பு கூற வேண்டி வந்தால் தாங்கள் எங்கே மா செய்ததெல்லாம் மாட்டிப்பட்டு கொண்டு சிறைக்கு செல்ல வேண்டி வருமோ என்ற ஒரு அச்சத்தின் வெளிப்பாடாகத்தான் அவர்கள் இந்த தடுப்பு நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள். அது அவர்கள் நிலைமையிலிருந்து பார்க்கும் பொழுது சரியென்று சொன்னாலும் எமது பாதிக்கப்பட்ட வஞ்சிக்கப்பட்ட ஒரு இனமாகிய எமக்கு இது மிகவும் ஒரு அநீதியான செயல். இந்த செயலானது மரத்தாலே விழுந்தவனை மாடேறி மிதித்த கதையாக எமது இனத்தின் பலியை தொடர்ந்து செய்யக்கூடாது என்பதற்காக இந்த பேரினவாத அரசாங்கமானது போலீசாரின் மூலம் அடக்குமுறையை பிரயோகிப்பது அங்கே செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது என்பதைத்தான் நான் இதன் மூலம் காண்கின்றோம். இந்த நிலைமையிலே இவ்வாறான செயற்பாடுகள் தொடரக்கூடாது. கைது செய்யப்பட்டவர்கள் அனைவரும் எவ்வித நிபந்தனையுமின்றிய பிணை இல்லை, நிபந்தனையின்றி விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பது நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
வருகிற வாரம் வெசக் வாரம். வெசக் நாட்களிலே வீதி வீதியாக தண்ணீர் பந்தல்கள் போடுவார்கள். போகிற வருகிறவர்களை மறித்து அவர்கள் தானம் கொடுப்பார்கள். அதற்கென்று நீண்ட வரிசையிலே மக்கள் நிற்பார்கள். ஜனாதிபதி இல்லத்திலேயும் இப்படியான ஒரு தானம் கொடுக்கப்பட இருப்பதாகவும் எங்களுக்கு செய்தி எட்டியிருக்கிறது. ஆகவே ஒரு சமய நிகழ்வுக்கு அதனை செய்ய செய்கிற போது அங்கே மக்கள் கூடுகிறார்கள், பொது சுகாதாரத்துக்கு பங்கம் ஏற்படுகிறது என்ற காரணங்களை எல்லாம் சொல்லி போலீசார் நீதிமன்றத்திலே தடை உத்தரவுகளை பெறப்போகிறார்களா இல்லையா என்று பார்ப்போம். இந்த நிகழ்வை மட்டும் அப்படியாக போலீசார் நீதிமன்ற உத்தரவுகளை எடுத்தோ அல்லது வேறு விதமாகவோ தடுப்பதென்பது மிகவும் மோசமான ஒரு கைங்கரியம். இதனை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஆகவே இதனை தடுக்கிறவர்கள் மிக மோசமான ஒரு செயலில் ஈடுபடுகிறார்கள். ஜனாதிபதிக்கும் நாங்கள் ஒரு செய்தியை சொல்லவிருக்கிறோம். உங்களுடைய கட்டளையின் பேரில் அல்லது உங்களுடைய அமைச்சர்களுடைய கட்டளையின் பேரிலே இந்த தடுக்கிற நடவடிக்கைகள் எடுக்கப்படுமாக இருந்தால் வரப்போகிற ஜனாதிபதி தேர்தலிலே எங்களுடைய மக்களுடைய வாக்குகளை கேட்டு இந்த பக்கம் வர வேண்டாம். மற்ற தலைவர்களிடத்திலேயும் நாங்கள் இதனை சொல்லுகிறோம். எங்களுடைய மக்கள் உணர்வுபூர்வமாக தங்களுக்கு நிகழ்ந்தவற்றை அனுஷ்டிக்கிறதை தடுக்கிற விதமாக அல்லது அப்படியான ஒரு செயற்பாட்டை நீங்கள் அங்கீகரிக்கவில்லை என்று சொன்னால் இங்கே எங்களுடைய மக்களுடைய வாக்குகள் கேட்டு வர வேண்டாம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூகம் மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.